வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கட்டாயமா நீங்க நல்லா தான் இருக்க போறீங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்க. முக்கியமா பார்த்தாக்கா யாருக்காவது திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், தொழில் வளர்ச்சி அடையணும், திடீர் அதிர்ஷ்டம் வேணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரியான பாக்கியங்களுக்கு அதிர்ஷ்டங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை வேணும். அப்பேற்பட்ட பார்வை இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு இருக்கா அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுவரைக்கும் எட்டாவது இடத்துல இருந்து ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்து வந்த குரு பகவான் இப்போ ஒன்பதாவது இடத்துக்கு போறாருங்க. ஒன்பதுல குரு அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு சிரிப்பு, ஒரு சந்தோஷம் வந்திருக்கும். எஸ், பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற கஷ்டப்பட்டு கலங்கி நிற்கும் உங்களுக்கு கை கொடுத்து தூக்கிவிட தேவ குருவான பிரகஸ்பதி ஒன்பதாவது இடத்துக்கு போயிட்டாருங்க. அந்த இடத்துல இருந்து அவருடைய விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்னாம் பார்வைகளை உங்களுடைய ஜென்ம ராசியிலையும் மூன்று, ஐந்து மற்றும் ஏழாம் இடங்களிலும் பதிய வைக்கிறாரு. மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரர் தைரியம் மற்றும் வீரிய ஸ்தானத்தை குறிக்கும். அந்த இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதியறதால உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவர்கள் மூலமா ஆதாயம் இருக்கும். தம்பி உடையன் படைக்கஞ்சான் என்பதை போல ஒரு தைரியமா ஒரு துணிச்சலா இருக்கும். ஒருவேளை உங்க கூட பிறந்த இளைய சகோதரர்கள் இல்ல அப்படின்னாக்கா இளைய சகோதரர்களுக்கு இணையான நண்பர்கள் மூலமாக, சொந்தக்காரர்கள் மூலமாக உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அவருடைய ஐந்தாவது பார்வையா உங்களுடைய ராசியையே பார்க்கிறாருங்க. இது இருக்கும் பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல நான்கு ராசிக்காரர்கள் அட்டகாசமா இருக்க போறாங்க. அதுல ஒரு முக்கியமான rasi இந்த துலாம் rasi அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பார்வை ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மேல பதியறதால நீங்க இந்த ஜென்மத்துல செய்த புண்ணியங்களுக்கான பிரதிபலனை இப்பவே அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வெறும் இந்த ஜென்மத்துல மட்டுமா அப்படின்னு கேட்டாக்கா இல்லங்க. போன ஜென்மத்துல நீங்க செஞ்சிருந்தாலும் சரி, உங்களுடைய மூதாதையர்கள் ஏதாவது புண்ணியங்கள் செஞ்சிருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்துல புடிச்சு இழுத்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போறார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. கூடவே மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி ஸ்தானத்தையுமே பாக்குறாரு. இதனால கணவன் மனைவி இடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். செய்யும் தொழில்ல வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா கூட உங்களுடைய கூட்டாளி, உங்களுடைய பார்ட்னர் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. நல்ல நண்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரிவாங்க. அதே நேரம் நண்பர்கள் போர்வையில துரோகம் செய்யும் மனிதர்களையும் உங்க கண்ணு முன்னாடி காட்டுவாரு. அதை எல்லாத்தையுமே நீங்க பக்கவா அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னாலே யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் கூட இருந்தா உங்களுக்கு நல்லது, யார் கூட இருந்தா ஏகப்பட்ட பிரச்சனையில மாட்டிக்க போறீங்க அப்படின்றத கிளியர் கட்டா இந்த காலகட்டத்துல சொல்லி கொடுத்துருவாரு குரு பகவான். இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய விசேஷ பார்வைகள் ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து முக்கிய இடங்களையுமே பார்க்கறதால.
எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதே நேரம் பொறுமையா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெருமைகள் நிலைச்சு நிற்கும். வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு எது நல்லதோ அதுக்கேத்த மாதிரியான சூழ்நிலைகள் நிலவும். உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியாம போயிடும். இல்லைன்னா அவங்களே உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. கூட இருக்கிறவங்க நண்பர்களா இருந்தாலும் சரி, வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஊக்கத்தை கொடுப்பாங்க, உதவிகரமா இருப்பாங்க. எவ்வளவுதான் நல்ல நேரம் இருந்தாலுமே சரி, உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் நீங்க பேசும் பொழுது பணிவா பேசுறது நல்லது. கோபத்தை முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணுங்க. இல்ல இல்ல சுத்தமாவே கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. இடமாற்றம் பதவி மாற்றம் வந்துச்சு அப்படின்னாக்கா அதை அவாய்ட் பண்ணாம ஏத்துக்கோங்க. அதே நேரம் பணத்தை ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா அந்த பொறுப்புல கவனத்தை சிதற விடாதீங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல செய்யாத தப்புக்கு பெயர் கெட்டு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால பார்த்து பத்திரமா உஷாரா இருங்க. உங்க வீட்டுல நீண்ட நாட்களாக எந்த ஒரு சுபகாரியமும் நடக்கல, வீட்டுல சிரிச்சே பல வருடங்கள் ஆகுது, பல மாதங்கள் ஆகுது அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல விசேஷ செய்திகள் வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை உங்களுடைய குடும்பத்துல யாருக்காவது திருமணம் நடக்கணும், உங்களுடைய பிள்ளைகள் திருமண வயசுல இருக்காங்க, அவங்களுக்காக வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணீங்க அப்படின்னாக்கா திருமணத்தை ஜாம் ஜாம்னு முடிச்சிடலாம். விலகி இருந்த நட்பும் உறவும் வீடு தேடி வருவாங்க. அதனால ஏற்கனவே நடந்த பிரச்சனையை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு யாருக்கிட்டயோ கடுமையான சொற்களை பேசாம இருங்க. குழந்தைகளால் பெருமை வந்து சேருங்க. நல்லா படிப்பாங்க, நிறைய விஷயத்தை கண்டுபிடிப்பாங்க, சாதிப்பாங்க. கணவன் மனைவி இடையே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சுங்க போன அஞ்சு வருஷமாவே. தொட்டதுக்கெல்லாம் கொத்தும், மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டி அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி இருக்கிறாங்க. நாத்தனார் பிரச்சனை, மாமனார் மாமியார் பிரச்சனை, நீங்க பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்துல விலகும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல மதிப்பும் நற்பெயரும் கிடைக்கும். நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் சரிங்க, ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் லாபம் ஈட்டுற தொழில் செஞ்சாலும் சரி, கோடி கணக்குல டேர்ன் ஓவர் பண்ற தொழில் செஞ்சாலும் சரி, உங்களுடைய லெவல் ஒரு படி இல்ல ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது வரைக்கும் ஆயிரம் ரூபாய் லாபம் வந்த இடத்துல ஒரு ஃபைவ் தௌசண்ட், ஒரு ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு லாபம் வரும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கு. ஒரு சிலருக்கு பதவி பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவார்டு, ரிவார்டு, ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் அப்படின்னு வாங்கி குவிப்பீங்க. அரசு துறையில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. அரசாங்க வேலைக்காக நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ட்ரை பண்ணுங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. வேலை செய்யறவங்க இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னாக்க, இந்த காலகட்டத்துல பஞ்சுவாலிட்டியை ஃபாலோ பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒரு வேலையை இந்த நேரத்துல முடிக்கணும் அப்படின்னாக்கா அந்த ஆன் டைம் டெலிவரி அதுல கொஞ்சம் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால எந்த வேலையா இருந்தாலும் சரி டைமை ஃபாலோ பண்ணுங்க, பஞ்சுவாலிட்டியை ஃபாலோ பண்ணுங்க. இப்படி செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உயர்வுக்கு உத்தரவாதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க.
கலைத்துறையை சேர்ந்தவங்க, இந்த சினிமா, நாடகம், நாட்டியம், மியூசிக், பேசுறதையே தொழிலா செய்யறவங்க, வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, இரும்பு தொழில் செய்யறவங்க, உணவு தொழில் செய்யறவங்க, மெடிக்கல் தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் அட்டகாசமான முன்னேற்றம் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நைட்ல ரொம்ப நேரம் முழிச்சிருக்காதீங்க. சரியான தூக்கம், சரியான உணவு உங்களுடைய உடல் நலனை காக்கும் அரணா அமையுங்க. ஒரு சிலருக்கு அல்சர், அலர்ஜி, ஒற்றை தலைவலி, செரிமான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நைட்ல டிராவல் பண்றதை அவாய்ட் பண்ணுங்க. வேகமா வண்டியை ஓட்டுறதை அவாய்ட் பண்ணுங்க. முக்கியமா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசியை பாக்குறதால சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்குங்க. இதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் சோம்பலா இருந்திருப்பீங்க. வேலையை அந்த டைம்ல முடிக்க முடியாம போயிருக்கலாம், பஞ்சுவாலிட்டியை ஃபாலோ பண்ண முடியாம போயிருக்கலாம். இனிமே பயங்கர சுறுசுறுப்பா துடி துடிப்பா இருப்பீங்க. ஆன் டைம்ல வேலையை முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குரு பகவான் உங்களுடைய ராசியை பாக்குறதால இது வரைக்கும் எப்பயுமே கொஞ்சம் டல்லா நீங்களே ஃபீல் பண்ணிருக்கலாம். ஏன்னா இது முன்னாடி எல்லாம் நம்ம ஸ்பீடா இருப்போம், டக்கு டக்குன்னு வேலையை முடிப்போம், ஏன் இப்போ சரியா வேலையை செய்ய முடியல, எல்லாமே தள்ளி தள்ளி போற மாதிரியே இருக்கே, இப்படி பண்ணா என்ன ஆகுறது அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி சோம்பலா இருந்த உங்களுடைய வாழ்க்கை சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்கும் காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி அமையுங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், மிக சிறப்பா இருக்கும். உங்களுடைய தோற்றத்துல பொலிவு கூடும், தேஜஸ் அதிகரிக்கும், பாக்குறதுக்கு கொஞ்சம் அழகா இருப்பீங்க. உங்களிடம் இருந்து போன அழகு மீண்டும் திரும்ப வரும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் பயந்த விஷயங்கள் மாறி தயக்கம், தடுமாற்றம் எல்லாமே நீங்கி வெற்றி பாதையில உங்களை அழைத்து செல்லும். கையில பணம் சரளமா புழங்கும். வருங்காலத்தை மனதுல வச்சுக்கிட்டு சேமிக்க தொடங்குவீங்க. சிரிச்சே ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உங்களுடைய வாழ்க்கையில கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும். மூன்றாம் இடத்தை குரு பகவான் பாக்குறதால சொத்துக்கள் சேர்க்கை கட்டாயம் உண்டுங்க. எதிர்பாராத வகையில பணவரவு கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பலருக்கும் நகை, தங்க நகைகள், ஆபரணங்கள் சேரும். செய்யற தொழில இருந்த கடினமான நிலைகள் எல்லாமே மாறும். எல்லாமே உங்களுக்கு சாதகம் அமையும். ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பாக்குறதால வெகு காலமாக பிள்ளை பாக்கியத்துக்காக நீங்க காத்திருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல பிள்ளை பேர் உண்டாகும். பிள்ளைகளால் ஆதாயம், பெருமை வந்து சேரும். வாங்கிய கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியல அப்படின்னு சொன்ன உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கடனை முழுவதுமாக அடைப்பதற்கு ஏற்ற வருமானம் வந்து சேரும். எடுத்த வேலையை அப்பப்பவே டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி அடைச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. எதையுமே நீங்க தள்ளி போட மாட்டீங்க. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்களுடைய தைரிய ஸ்தானத்துக்கு உரிய குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்திலேயே ஆகஸ்ட் மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் பயணிக்க போறதால நீண்ட நாட்களாக இழுபறியில இருந்து வந்த நீதிமன்ற வழக்கு உங்களுக்கு சாதகமா முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு பெரிய பதவிகள், பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இதுவரைக்கும் நீங்க கால் வலி, கழுத்து வலி, அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம், கண் எரிச்சல், shoulder pain, joint pain, back pain இதுல நீங்க நிறைய அவதிப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே விலகி ஆரோக்கியம் கட்டாயமாக உயரும், மேம்படும். கவனமா இருக்க வேண்டிய பீரியட் அப்படின்னாக்கா குரு பகவான் கடக ராசியில அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாசம் அஞ்சாம் தேதி வரை அதிசாரமாக பயணிக்கிறதால குடும்பத்துல வீண் விவாதங்களை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க, தவிருங்க. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க. உங்களுடைய பிள்ளைகள் டீனேஜ்ல இருக்கிறாங்க அப்படின்னாக்க அவங்களுடைய போக்குல பிஹேவியர்ல கவனமா இருங்க. ஆடம்பரமா செலவு பண்ணோம் அப்படின்றத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய வியாபாரத்துல உங்களுடைய போட்டியாளர்கள் திகைத்து நிற்கும் அளவுக்கு உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவீங்க. வாடிக்கையாளர்களை அள்ளி குவிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கேற்ற விளம்பரமா இருக்கட்டும், டிஸ்கவுண்டா இருக்கட்டும், நிறைய தொழில் யுக்திகளை பயன்படுத்தி வியாபாரத்தை முன்னோக்கி கொண்டு போவீங்க. அதற்கேற்றபடி அனுபவம் வாய்ந்த வேலையாட்களை பணியில அமர்த்துவீங்க. இந்த electricals, electronics, travel, building contractors, suppliers, food industry, உணவு சம்பந்தப்பட்ட தொழில், விவசாயிகள், பேசுறதே தொழிலா வச்சிருக்கிறவங்க, மருந்து பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, கலைத்துறையை சேர்ந்தவங்க, கணினி துறையில சேர்ந்தவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வையும் சரி, இருக்கிற இடமும் சரி அட்டகாசமா இருக்கு. அதனால வேலை செய்யற இடத்துல, உத்தியோகத்துல பதவி உயர்வு தேடி வரும். சக ஊழியர்களும் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க, உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ஆறா ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் நீங்க உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் நல்லா பேசுறதால யாரை பற்றியும் குறை குறை சொல்லாதீங்க. நிறைய பேருக்கு வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. குறிப்பா கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு குரு பகவான் ராகு பகவானை பாக்குறதால கடல் கடந்த வாணிபம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போயிட்டு பிசினஸ் செய்யலாம், வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து பிசினஸ் செய்யலாம், வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யலாம். எப்படியோ வெளிநாட்டின் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் இருக்கும் காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையுங்க. பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, அவார்டு, ரிவார்டு, ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி அமையும். ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சி எல்லா வகையிலுமே வெற்றியையும் மகிழ்ச்சியையும் அள்ளி தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால எதை நினைச்சும் பயப்படாதீங்க. இது நீங்க ஜெயிச்சே தீர வேண்டிய காலகட்டம். வீண் பயத்தை தூக்கி தூர போடுங்க. வெற்றி தேவதை கட்டாயம் உங்க தோளை தொட்டு கூப்பிட்டே தீருவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. பணம் பல வழிகள்ல இருந்து வந்து சேருங்க. உங்களுக்கு சுகம் அதிகரிக்கும், லக்ஸரி அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நீங்க காத்துக்கிட்டு இருந்த வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை, ஆபரணம் வாங்கி சேர்த்து குவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது மட்டுமானா நல்ல பெயரையும் வாங்கி குவிக்கலாம், நல்ல நண்பர்களை நீங்க குவிக்கலாம், நல்ல நபர்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கலாம், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நீங்க வாங்கி குவிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானுடைய சுப பார்வை பக்காவா பதியுது. அது சுகபோக காரகன் ஆடம்பரத்தின் அதிபதியான ராகு பகவான இன்னும் ஆக்டிவேட் செய்யும். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் பார்க்காத ஒரு ஆளா நீங்களே உங்களை பார்ப்பீங்க. கேட்காத பல சுப செய்திகள் நீங்க கேட்க ஆரம்பிப்பீங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த பயம் நீங்கி தைரியம் அதிகரிக்கும். இருந்த பயம் எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க. தைரியமா நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை செய்ய ஆரம்பிங்க, சாதிக்க ஆரம்பிங்க, நல்ல விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க. இதுவரைக்கும் நீங்க கடவுள்கிட்ட நிறைய விஷயத்தை கேட்டிருப்பீங்க. இது வேணும், அது வேணும், பணம் வேணும், புகழ் வேணும், காதல் வேணும், சிறந்த மனைவி வேணும், குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதெல்லாம் கம்முன்னு இருந்த கடவுள் இப்போ அவரே உங்களுக்கு காட்சி தருவாருங்க. நீங்க கடவுளையே பார்க்கலாம் மனிதர்களின் உருவத்துல. நீங்கள் நினைச்ச வரத்தை கொடுப்பதற்காக அந்த தெய்வமே இறங்கி உங்க வீட்டுக்கு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சூப்பரா திருமணம் நடக்குங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு திருமணம் நடக்கும். எதிர்பார்க்காத வரன்கள் எல்லாம் உங்ககிட்ட வந்து சேரும். ஏடா இது இவங்க நம்மளோட நம்ம குடும்பத்தை விட கொஞ்சம் நல்லா வசதியா இருக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சு ஆச்சரியப்பட்டா கூட அந்த திருமணம் உங்களுக்கு முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திருமணமே நடக்காதுப்பா எனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு கூட இந்தா புடிச்சுக்கோ உனக்கு கல்யாணம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு திருமணம் நடக்கும். ரொம்ப வருஷமா திருமணம் ஆகியும் குழந்தையே இல்ல அப்படின்னு தவித்தவர்களுக்கு குருவுடைய சுப பார்வை குழந்தை பாக்கியத்தை வாரி வழங்குங்க. அழகான அறிவில் சிறந்த புத்தி கூர்மையான குழந்தை உங்களுக்கு பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்காக ட்ரை பண்ணி பாருங்க. மருத்துவ உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா மகப்பேறு மருத்துவரை பாருங்க. முக்கியமா உங்களுடைய குல தெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. அந்த குல தெய்வமே உங்களுக்கு வந்து பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கி குவிப்பீங்க. வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரணம், தங்கம் விலை எவ்வளவுதான் ஏறிக்கிட்டே இருந்தாலும் நீங்க வாங்கி சேர்த்து வைப்பீங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவியா இருக்கும். ஏன்னா நீங்க ஒரு இடம் வாங்குனீங்க அப்படின்னா கூட டக்குன்ட்டு உங்களுக்கு லிக்விட் கேஷா கிடைக்கிறது கஷ்டம். இதே ஒரு தங்க நகையை நீங்க வாங்குறீங்க அப்படின்னாக்கா அதை எப்ப வேணாலும் நீங்க பணமா மாத்திக்கலாம். அது உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். அப்பேற்பட்ட தங்கத்தை நீங்க இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க, வாங்கியே தீருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இந்த காலகட்டத்துல யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சீங்களோ, வெளிநாட்டிலேயே இடம் மனை வாங்கணும்னு நினைச்சீங்களோ, வெளிநாட்டுல பெர்மனன்ட் ரெசிடென்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, வெளிநாட்டுல போயிட்டு பிசினஸ் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் சரி, இந்த காலகட்டத்துல அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. இந்த ஒரு வருஷம் குதூகலமான rasi அப்படின்னு சொல்லலாம். பெரியவங்க கிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசி பழகுங்க, நல்லது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா பஞ்சமகா புருஷ யோகத்திலேயே குரு பகவானுடைய பெயர்ச்சி ஒரு மனிதனுடைய வாழ்க்கைய மிக சிறந்த இடத்துக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட பெயர்ச்சி உங்களுக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்குங்க. கணவனாக இருந்தால் மனைவியுடைய, மனைவியாக இருந்தால் கணவனுடைய நீண்ட நாட்கள் ஆசைகளை இந்த காலகட்டத்துல நீங்க நிறைவேற்றி வைப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்தை நீங்க இந்த காலகட்டத்துல கிளியர் பண்ணுவீங்க, தீர்த்து வைப்பீங்க. இந்த காலகட்டத்துல பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட திரும்பவும் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புரிஞ்சுக்கிட்டு நீங்க நேரா போய் பேசுனீங்கன்னா, சாரி மன்னிச்சுக்கோங்க, நான் தான் தெரியாம புரிஞ்சுக்காம உங்க மேல கோவத்தை கொட்டிட்டேன், நீங்க என்ன நல்லா பாத்துட்டு இருக்கீங்க, இருந்தாலுமே ஏதோ அவசரப்பட்டு நான் இந்த முடிவை எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. என்னதான் கோர்ட்டு கேஸ் டிவோர்ஸ்னு குடும்பத்துல பிரச்சனை வந்திருந்தாலுமே இந்த காலகட்டத்துல அது எல்லாமே பொடி பொடியாகி மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். முக்கியமா இந்த காலகட்டத்துல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். அது வேலை மாற்றமா இருக்கலாம், தொழில் மாற்றமா இருக்கலாம், படிப்பு மாற்றமா இருக்கலாம், இட மாற்றமா இருக்கலாம், ஊர் மாற்றமா இருக்கலாம். எந்த மாற்றம் கிடைக்குதோ அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாற்றம் மூலமா நீங்க ஒரு உயர்ந்த இடத்தை அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நடக்குங்க, நல்லாவே நடக்கும். கூடவே கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் நீங்க அடிச்சு துரத்திட்டீங்க, நீங்களே உங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டீங்க, சுறுசுறுப்பா ஆயிட்டீங்க அப்படின்னாக்கா நான் சொன்ன எல்லாமே சாத்தியங்க, நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒரு சிலரால சுறுசுறுப்பா இருக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போங்க. மூன்று எலுமிச்சை பழத்தை கொண்டு போங்க. அதை நல்லா வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டு வாசல்ல மஞ்சள் துணியில கட்டி மாட்டி வைங்க. ஒன்ன நீங்க இருக்கிற வேலை செய்யற இடத்துல வச்சுக்கோங்க. இன்னும் ஒன்ன கட் பண்ணி ஜூஸா குடிச்சிருங்க. செஞ்சு பாருங்க, உங்க மேல இருக்க கண் திருஷ்டி விலகும். ஏன்னா நிறைய பேருக்கு சோம்பேறித்தனமா இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் கண் திருஷ்டி தான், ஊரா திருஷ்டி தான். அந்த திருஷ்டிகள் விலகுச்சு அப்படின்னாலே நீங்க சுறுசுறுப்பாயிருவீங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.